தினத்தந்தி மற்றும் VIT Chennai இணைந்து வழங்கும் கல்வி கண்காட்சி 2025 திருச்சி மற்றும் சேலத்தில் அனுமதி இலவசம்.
சென்னையில் இன்று FIFA கால்பந்து போட்டி நடைபெற உள்ள நிலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளது. இந்தியா மற்றும் பிரேசில் அணிகள் மோதும் நிலையில் மதியம் 3 மணி முதல் இரவு வரை போக்குவரத்து மாற்றம் மற்றும் வாகன நிறுத்தம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ராஜா முத்தையா சாலையில் மாநகர பேருந்துகள் இயக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதிக போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் போது சூளை ரவுண்டானாவிலிருந்து நேரு விளையாட்டு மைதானம் நோக்கி வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் ஜெர்மியா சாலை, வேப்பேரி நெடுஞ்சாலை சந்திப்பிலிருந்து நேரு ஸ்டேடியம் நோக்கி செல்ல வாகனங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது.
மெக்கா புனித பயணம் மேற்கொண்ட தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் நாகூர் நஜிமுதீன் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் நலனுக்காக பிரார்த்தனை செய்துள்ளார். இஸ்லாமிய மக்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாக ஹஜ் புனித யாத்திரை கருதப்படுகிறது. ஒவ்வொரு இஸ்லாமிய மக்களும் தன் வாழ்க்கையில் ஒருமுறையாவது இப்பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் கடமையாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு அரசின் மாநில சிறுபான்மையினர் நல ஆணைய உறுப்பினர் நாகூர் நஜிமுதீன், அவரது தந்தை நாகூர் ஹாஜா மைதீன், ஹாஜி ஹக்கீம் ஹஜ்ரத், இறையருள் அய்யூப், சையது அகமது ஆகியோர் ரமலான் மாதத்தை முன்னிட்டு சவுதி அரேபியாவில் உள்ள மெக்காவுக்கு புனித பயணம் மேற்கொண்டனர். அங்கு நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் தமிழக அரசின் மாநில சிறுபான்மையினர் நல ஆணைய உறுப்பினர் நாகூர் நஜிமுதீன் சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு அரணாக விளங்கும் முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார். மேலும் தமிழகத்தில் திமுக ஆட்சி தொடர வேண்டும் என்றும் மக்களுக்கு இந்த ஆட்சி தொடர்ந்து நன்மை செய்ய வேண்டும் என்றும் இறைவனை பிரார்த்தனை செய்தார்.
தினத்தந்தி மற்றும் VIT Chennai இணைந்து வழங்கும் கல்வி கண்காட்சி 2025 திருச்சி மற்றும் சேலத்தில் அனுமதி இலவசம்.